எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ், அப்புறம் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ தியாகராஜன் நகரில் ரொம்ப ஃபேமஸான பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அந்த தெருவில் உள்ள அறிவு திருக்கோயில். என்னடா அறிவு திருக்கோயில்னு சொல்கிறா நீங்கள் யோசிப்பீங்க. பட் இந்த அறிவு திருக்கோயில் மூலமாக நம்ம சமுதாயத்துக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. ரொம்ப நாளாக போடணும்னு ஆசை, கண்டிப்பாக போட வேண்டிய வீடியோ இது. ஸோ அதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த அறிவுத்திருக்கோயில் எதுக்காக அப்படின்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கும் சரி, மிகப்பெரிய பெற்றவங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, வாழ்வியல் முறை டோட்டலாக மாறி இருக்குது. குழந்தைகளுடைய வாழ்வியல் முறை பெற்றவங்களுடைய ப்ராப்ளமாக இருந்துகிட்ருக்கு. அந்த விஷயம் வந்து அவங்களே அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க தன்னம்பிக்கையோட சொசைட்டியில் வாழக்கூடிய விஷயத்தை இந்த அறிவுத்திருக்கோயில் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்குது, நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு கொடுக்குது. நீங்கள் பெற்றவங்க வந்து பிள்ளைங்களுக்காக நீங்கள் சொத்துலாம் சேர்த்து வைக்கணும் அவசியமே இல்லை. அவங்களே அவங்கள சிந்திச்சு சமுதாயத்தோடு ஒன்றிணைஞ்சு அவங்க உடல் நலத்தையும் மன நலத்தையும் பாதுகாத்து அவங்க நல்ல பிள்ளையா, நல்ல சமுதாயத்தில் நல்ல மனுஷனாக வாழதை வைக்கிறது தான் பெற்றவங்க அவங்க சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து. அப்படி தானே நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த விஷயம் இந்த கோயில் மூலமாக கிடைக்கும், இந்த அறிவுத்திருக்கோயில் மூலமாக கிடைக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு பேரண்ட்ஸு பிள்ளைங்க மேல்நிலை வகுப்பு வந்து படித்து முடித்து காலேஜ் சேர்க்க போகிறாங்களா, இம்மிடியட்டாக ஒரு 10 நாள் 15 நாள் கிளாஸ் தான். இங்கே போயிட்டாங்கன்னா எளிய முறையில் உடற்பயிற்சியாகவும் தியானமாகவும் அறிவுக்கு சிந்திக்கக்கூடிய வகையிலையும் அவங்களே அவங்கள சிந்திக்க வகையில் இவங்க பயிற்சி அளித்து அவங்க வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து தொடர்ச்சியாக அங்கே நம்மளை அந்த பயிற்சி எடுத்துகிட்டு வாழ வைக்கிற அளவுக்கு இவங்க ட்ரெயினப் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பொக்கிஷமான விஷயங்கள் நமக்கு நம்ம ஊர்லேயே நம்ம பகுதியிலே கிடைக்குன்னா அது நல்ல விஷயம். தயவு செய்து பெற்றவங்களும் இளைய சமுதாயத்தில் கவனம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சைன் பண்ண முடியும் லைஃப்பில். அதுக்கு நாங்கள் கேரண்டி.